கோவில்பட்டி அருகே லிங்கம்பட்டி பகுதியில் மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்திய சம்பவம் விவசாயிகளை வேதனையடைய செய்துள்ளது. காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் விளாத்திகுளம் பகுதியில் நாளுக்கு நாள் காட்டுப்பன்றிகள் தொல்லை அதிகரித்து வருகிறது. மானவாரி நிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. விவசாயிகள் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டும் காட்டுப்பன்றிகளை தடுக்க முடியவில்லை. அது மட்டுமின்றி மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்துவது மட்டுமின்றி ஆங்காங்கே விவசாயிகளையும் காட்டுப்பன்றிகள் தாக்கி வரும் சூழ்நிலை உள்ளது. இந்த சூழ்நிலையில் கோவில்பட்டி அருகே உள்ள லிங்கம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் வரை விவசாயிகள் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டிருந்தனர். செடிகள் நன்கு வளர்ந்து மக்காச்சோள கதிர் நல்ல விளைச்சல் தொடங்கியுள்ள நிலையில் நேற்றிரவு அப்பகுதியில் காட்டுப்பன்றிகள் மக்காச்சோள பயிர்களுக்கு புகுந்து செடிகளை சேதப்படுத்தியுள்ளது மட்டுமின்றி வளர்ந்து வந்த மக்காச்சோள கதிர்களையும் கடித்து குதறியுள்ளது. இதனால் விவசாயிகள் கடும் வேதனையடைந்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்து மக்காச்சோள செடிகள் நன்கு கதிர்பிடித்து வளர்ந்து வந்த நிலையில் காட்டுப்பன்றிகள் தொல்லையினால் அத்தனையும் சேதமடைந்து விவசாயிகளை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அது மட்டுமின்றி என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாகவே விவசாயம் சரிவர கை கொடுக்காத நிலையில் இந்த ஆண்டு மக்காச்சோளம் நன்கு விளைச்சல் இருந்தால் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும், ஆனால் காட்டுப்பன்றிகள் தொல்லையினால் விளைச்சல் அனைத்தும் சேதமடைந்திருப்பதாகவும் தொடர்ந்து காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசிடம் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என்றும் கடன்களை வாங்கி விவசாயம் செய்து வருகிறோம். விளைச்சல் தங்களுக்கு கிடைக்காமல் காட்டுப்பன்றிகளுக்கு இரையாகி வருவது தங்களை வேதனையடைய செய்திருப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர். மேலும் காட்டுப்பன்றிகள் தொல்லையினால் மக்காச்சோள பயிர்கள் பாதிப்பு ஒருபுறம் இருக்க, காட்டுப்பன்றிகளுக்கு பயந்து வேலைக்கு யாரும் வருவதில்லை என்றும், அதிலும் குறிப்பாக பெண்கள் தங்களது நிலத்திற்கு செல்ல வேண்டும் என்றுமானால் ஆண்கள் துணை இல்லாமல் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், வேலைக்கு ஆட்கள் வரவில்லை என்பதால் உளுந்து, பாசி உள்ளிட்டவைகள் மழையின் காரணமாக அதிகரித்து களை செடிகளை அகற்ற முடியவில்லை. இதனால் அதன் மகசூலும் குறைய வாய்ப்பு இருப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர். பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு செய்து நிவாரணம் வழங்குவது மட்டுமின்றி காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர்.
இங்கே லிங்கம்பட்டி கிராமத்தில் பஞ்சாயத்தில் ஆயிரக்கணக்கான மக்காச்சோள பயிர் நாசமாயிருச்சு. பன்னி மா காட்டு பன்னியால் விவசாயிகள் காட்டுக்கு வர முடியல, பயப்படுறாங்க. பொம்பளை பிள்ளை எல்லாருமே காட்டுக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க. இது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இங்கே ஏக்கர் கணக்கில் அழிஞ்சதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். காட்டு பன்னியை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஒரு நிவாரணம் எங்களுக்கு செய்யணும்.
என்ன செய்து பயிர்கள் காட்டு?
பயிரை பூரா அழிச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் ப- பால் கோரி இருக்குது மக்காச்சோளம். வெள்ளாமை ஒன்று கூடி வர்ற நேரத்தில் காட்டு பன்னி வந்து தின்னு நாசக்காடாக்கிடுது. ஒருத்தரையும் நிம்மதி இல்லாமல் யாரும் காட்டுக்கு பொம்பளை பிள்ளைய கூட வர முடியல, யாரும் ஒன்றும் செய்ய முடியல.
காட்டுக்கு வர முடியல.
இதை கவர்மெண்ட் உடனே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய இதை செஞ்சே ஆகணும்.
காட்டுப்பன்னி நிறையா நம்ம லிங்கம்பட்டி கிராமத்தில் அதிகமாக காட்டுப்பன்னிகள் அலைவதால் விவசாய மக்கள் யாரும் காட்டுக்கு வ வெள்ளாச வெள்ளாமை எடுக்க வர முடியல. மற்றும் இந்த மக்காச்சோள பயிர்களை வந்து அழித்து ஏக்கர் கணக்கில் அழித்து நாசம் பண்ணிடுச்சு. இது அரசாங்கம் இது நடவடிக்கை எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.